வணக்கம். நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. இன்றைக்கி நம்ம ஒரு நாள் பிறந்த நாள் எல்லாருமே சிறப்பாக கொண்டாடிட்டாங்க. அவருக்கு எடுக்க வேண்டிய, அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகள் எல்லாமே கொடுத்துட்டாங்க. எல்லாம் தியேட்டர்களில் வந்து நம்ம ப நடித்த ப படங்கள், நாயகன், இந்த ம மற்ற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அமோக வரவேற்பு. இளைஞர்கள் மறுபடியும் வந்து அந்த படத்தை பார்த்து ரசித்தாங்க, ரசிக்கிறாங்க, வியக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய செய்தியாக அன்னைக்கு இருந்தது. அவரும் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தார். வந்திருந்த அதாவது கூட்டம் அதிகமாக கூடிடக்கூடாதுங்கிறத கவலை அவருக்கு. அதனால் அவர் ரொம்ப கட்டுப்பாடாக பல ரசிகர்களையே தவிர்த்துட்டாருன்னு கூட சொல்லலாம். அங்கங்கே கொண்டாடிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அன்பான வேண்டுகோளோட நிறுத்திக்கிட்டாரு. ஆனால் அண்டை மாநிலமான கேரளம் இருக்குது பார்த்தீங்களா, அவருக்கு கொடுத்துருக்க மரியாதையை பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சரித்திர சாதனை, சரித்திரத்தில் இடம்பெறக்கூடியது. அதாவது பத்திரிகை உலக சரித்திரத்தில் அந்த சம்பவம் இடம்பெறக்கூடியது. என்னன்னு சொல்கிறீங்களா? இப்போ வந்து நடக்கிறது அங்கே கேரளாவில் நடக்கிறது பினராயி அவர் சீஃப் மினிஸ்டர், இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆட்சி நடக்குது. அவங்க வந்து வறுமையற்ற கேரளம், எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி எரா எராடிகேஷன், எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியிலிருந்து விடுதலை பெற்ற கேரளம் அப்படிங்கிறத ஒரு சிறப்பாக கொண்டாடினாங்க. அதுக்கு நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனை கூப்பிட்டுருந்தாங்க, மோகன்லாலை கூப்பிட்டுருந்தாங்க, மம்மூட்டியை கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் கலந்து கொண்டவர் வந்து மம்மூட்டி மட்டும்தான். மோகன்லால் ஆப்சண்ட்டு, நம்மவரும் போகலை. ஆனால் இந்த மலையாள மனோரமா அப்படிங்கிறது நம்பர் ஒன் பத்திரிக்கை. அங்கே மலையாளத்தில் நம்பர் ஒன் பத்திரிக்கை மலையாள மனோரமா. அந்த பத்திரிகையில், அதாவது ஒரு பத்திரிகையினுடைய கருத்து எதில் தெரியும்னு சொன்னால், அவங்க எடிட்டோரியல்னு ஒன்று எழுதுவாங்க. அந்த எடிட்டோரியல் வந்து அவர்களுடைய பகுதி, அந்த பத்திரிகையினுடைய பகுதி, அந்த பத்திரிகையினுடைய கொள்கை, அந்த பத்திரிகையினுடைய கொள்கை தான் அந்த எடிட்டோரியலில் வெளி வெளிப்படும். ஆக அதை ஆசிரியர் எழுதுவார், அல்லது நிறுவனர் எழுதுவார், அல்லது பொறுப்பு ரெசிடென்ட் எடிட்டர், இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் கலந்து எழுதி ஒரு கலவையாக ஒரு எடிட்டோரியலை கொடுப்பாங்க. இதனால் அந்த எடிட்டோரியலுக்கு வந்து உலகில் உள்ள எல்லா அரசியல் கட்சிகளுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இது உலகத்தில் நடந்து வர்ற ஒரு நியதி, அதுதான் பத்திரிகை தர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது. அந்த மலையாள மனோரமா இன்னைக்கு ஏழாம் தேதி உலகநாயகன் கமல்ஹாசன் எழுதுனதை தனது தலையங்கமாக வெளியிட்டிருக்கு. பெரிய மரியாதை சேர்த்திருக்கு. அதுக்கு காரணம் இருக்கு. அதான் பினராயி விஜ- விஜயன் என்ன செஞ்சாரு, கேரளத்தை முன்னெடுத்து கொண்டு போகிறோம், எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியை விரட்டிட்டோம் அப்படிங்கிறது ஒரு சரித்திர நிகழ்வு. அது அதை கொண்டாடுறோம். அதை வந்து அங்கே உள்ள கேரளாவில் உள்ள பத்திரிகைகள்லாம் எதுவுமே கொண்டாடலையே, அட்லீஸ்ட் அவர் குறிப்பிட்ட தலையங்கத்தில் கூட எழுதலையே அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ரொம்பவும் கண்டனம் தெரிவிச்சிருந்தது. இதன் எதிரொலியாகத்தானோ அல்லவோ என்னவோ தெரியாது. ஆனால் இன்றைக்கு மலையாள மனோரமா நம்பர் ஒன் பத்திரிகை, அது வந்து காங்கிரஸ் சார்புள்ள பத்திரிகை. அது தனது தலையங்கமாக கமல்ஹாசனுடைய கட்டுரையை வெளியிட்டு கௌரவப்படுத்தி இருக்கிறது. கவ கமல்ஹாசனை மட்டுமல்ல, இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆட்சியையும் கௌரவப்படுத்தி இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். அதில் அவர் சொன்ன கருத்துக்கள்லாம் ரொம்ப முக்கியமான கருத்துக்கள். ஒரு நாடு ச ஜனநாயக ரீதியில் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றால் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கணும். அதாவது வீடு இல்லாமல் ஒழுகுன வீட்டில் இருக்கிறவன் இருக்கக்கூடாது, ஒரு முதியவருக்கு வந்து வசதி இல்லாமல் மருத்துவ வசதி இல்லாமல் இருக்கக்கூடாது, ஒரு குழந்தைக்கு தன்னுடைய சோத்தை கொடுத்து தன்னுடைய ப பசியை பங்கிட்டு கொள்ளக்கூடாது. ஒரு குழ அதாவது குழந்தையின் பசியை தாய் எப்படி தவறு, குழந்தையின் பசியை எப்படி போக்கணும்னு அது இயல்பாக உங்களுக்கு தெரியும். ஒரு குழந்தைன்றது தாய் பால் கொடுத்து இது பண்ணுவாங்க. ஆனால் தன்னுடைய உணவை குழந்தைக்கு கொடுத்து உண்ணும் ஒரு அவல நிலை வரக்கூடாது. எராடிகேஷன், அதாவது பாவர்ட்டி, வறுமை கம்ப்ளீட்டாக போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது ஒரு கோட்பாட்டில் தான் அவங்க கொண்டு போயிருக்காங்க. அதை சிலாகித்து தான் வெற்று கோஷங்களால் ஆர்ப்பாட்டங்களால் எதையுமே முன்னெடுத்து செல்ல முடியாது ஜனநாயகத்தில். நமது அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு என்ன சொல்லியிருக்கோ அதை அடையணும்னு சொன்னால் கேரள பாணியில் நம்ம முன்னேறணும், கேரள வழி சிறந்த வழி அப்படின்னு கேரள மக்களுக்காக ஒரு கட்டுரை, ஒரு ஆர்டிக்கிள் கமல்ஹாசன் எழுதுனதை தலையங்கமாக போட்டு கௌரவப்படுத்தியிருக்கிறது. இது ரொம்ப பெருமையாக இருக்குது. இதை வந்து சிலர் இட்டுக்கட்டி திரித்து எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் அதற்கு வழி இல்லாமல் வாய்ப்பு இல்லாமல் உலகநாயகன் கமல்ஹாசன் பொதுப்படையாக பொது நிலவரத்தை சொல்லிட்டாரு. எல்லா எல்லா மாநிலத்தினுடைய முன்னேற்றமே எதில் இருக்குன்னா ஏழை மக்களுடைய வறுமையை போக்குறதுல தானே இருக்குது. அது கேரளா முன்னேறிடுச்சு, அதில் முதல் இடம் பெற்றுருச்சு. இப்போ அடுத்த மாநிலங்களும் அந்த மாதிரி போகணும்ல, மற்ற மாநிலங்களும் போகணும்ல, மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக இருக்குல்ல. எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டிங்கிறது அங்கே இல்லை அப்படிங்கிறத அவர் சொல்கிறாங்கல்ல. அதைத்தான் சிலாகித்து அவர் அதை நடவடிக்கை இது கொண்டாடினாங்க. அதை பாராட்டி வாழ்த்தி உலகநாயகன் கமல்ஹாசன் சொன்னார். அதை தன்னுடைய தலையங்கமாக போட்டு கௌரவப்படுத்தியிருக்கு. ஆக இதன் மூலம் அவரது தன்னுடைய, அதாவது மக்கள் நீதி மைய தலைவர் கமல்ஹாசன் எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மெம்பராக இருக்கிறவர், கூட்டணியில் கூட்டணி தலைவராக இருக்கிறவர். அங்கே கேரளாவில் மோகன்லால் இல்லையா, மம்மூட்டி இல்லையா, சுரேஷ் கோபி இல்லையா, இன்னும் எவ்வளோ பெரிய நடிகர்கள் இருக்காங்க. அவர்களிடமிருந்து யாராவது ஒரு ஆர்டிகளை வாங்கி அவங்க போட்டிருக்கலாம்ல. மலையாள மனோரமா நினச்சிருந்தா செஞ்சிருக்கலாம்ல, ஏன் செய்யலை? கமல்ஹாசனுக்கு கமல்ஹாசனை இங்கே கேரளாவில் தன்னுடைய ச பிள்ளையாக நினைக்கிறாங்க, தங்களுடைய குடிமக்களாக நினைக்கிறாங்க. மலையாளிகள் வந்து கே கமல்ஹாசனை தங்களிலிருந்து பிரித்து பார்க்க விரும்பவில்லை. இவர் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற மனநிலையில தான் இங்கே மக்கள் இருக்காங்க. இவர் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் அப்படிங்கிற நம்பிக்கை மலையாள மனோரமாவுக்கு மனோரமாவுக்கும் இருக்கு, இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் இருக்கு, அங்கே வாழ்கிற மக்களுக்கும் இருக்கு என்பதைத்தான் இன்றைய தலையங்கம் மனோ மலையாள மனோரமாவின் தலையங்கம் உணர்த்துகிறது. அடுத்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோங்க, சில ஊடகங்கள்லாம் முறை தவறி போனதில்லை. அதாவது சில ஊடகங்களுடைய தன்மையை பார்க்கும்போது அவங்க எதை எதை நோக்கி செல்கிறாங்க, எதை நோக்கி மக்களை கொண்டு சொல்கிறாங்கங்கிறது நல்லாவே தெரியும். பொய்யா சொல்கிறது, ஒருத்தன் சொன்னால் அது திருச்சி தப்பாக போடுறது, இந்த மாதிரி இழிதரமான இழிவான செயல்கள் எல்லாம் அந்த ஊடகங்கள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், பல தடவை சொல்லியிருக்கிறேன். அதை வந்து அஜித் வந்து அண்மையில் அந்த கரூர் டிராஜடியை பற்றி சொல்லியிருக்கும் போது அவர் வந்து விஜயை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலை. எந்த இடத்துலையும் விஜயை பற்றி பேரை சொல்லலை, அல்ல அவரை குறிப்பிட்டு கூட சொல்லலை. இந்த சம்பவம் ஒரு மனிதரால் ஏற்பட்டதல்ல, நம்ம பலரால் சேர்ந்து நடத்தப்பட்டதை மீடியாவும் சேர்த்து தான் அவர் சொல்லியிருந்தார். ஆனால் இதை விஜய்க்கு ஆதரவாக பேசினாரு அப்படின்னு ஈட்டுக்கட்டி பொய்யாக புனைந்துடைத்து வாடகை பிள்ளை மாதிரி கருத்துக்களை தெரிவிச்சிருந்தன சில ஊடகங்கள். அதைத்தான் இப்போ மறுபடியும் அவர் என்ன பண்ணார், இந்த மாதிரிலாம் ஊடகங்கள் இருக்கேங்கிறத தன்னுடைய மனக்குறைய இங்கே ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. தமிழில் சொல்லி, தமிழ் பத்திரிக்கை தமிழ் ஊடகத்திட்ட சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்காரு. அவருடைய தந்தையார் இறந்து சவப்பெ சவக்கா சவத்தை சுமந்து செல்கின்ற காரில் செல்கிற பொழுது மீடியாக்காரங்க அதை படமாக எடுத்தாங்களாம். என்னென்ன இங்கேருந்து புறப்பட்டு போ அதை அதை முதற்கொண்டு எடுத்து அதை பார்த்தாங்க. அப்போ வணிக நோக்கம் தெரியுது. இதனாலலாம் நடந்துருமா, சீர்திருத்த மக்கள் மாறிடுவாங்களா? மக்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, அதை என்ற என்னுடைய என்னை ஆதரிக்கிறவங்க நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, படம் பாருங்க, பிடிச்சா பாருங்க, பிடிக்காட்டி வீட்டில் இருங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை யாருமே அதாவது இப்போ போட்டி அரசியல் அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இவர் அவருக்கு போட்டி அப்படின்னு அப்படின்னு அவர் கம் அஜித் அந்த மாதிரி சொல்லியிருப்பார். அவர் விஜய போட்டி அரசியலாக நினச்சிருந்தா படம் பிடிச்சா பாருங்கயா, இல்லைன்னா பார்க்காதீங்கன்னு தன்னை பற்றி சொல்லிக்கிடுவாரா? சொல்ல வாய்ப்பில்லை இல்லவா? இதைத்தான் இன்னைக்கு மறுபடியும் அஜித் சொல்லியிருக்கிறாரு. அஜித்தினுடைய வார்த்தைகள் வந்து அவர் மனசுலேருந்து, அடி மனசுலேருந்து வந்திருக்கு. படத்தை படமாக பாருங்க, நடிகனை நடிகனாக பாருங்க. நான் இப்போ அடுத்து கார் ரேஸில் கலந்துக்க போகிறேன், அதில் வெற்றி பெற என்னை வாழ்த்துங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்மளும் வாழ்த்தி வைப்போம். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.